S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அற்புதமான முரா வளர்ப்பு கன்றுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கன்றுக்கான வயது என்ன, என்ன விலையில் இருக்குது, எங்கே இருக்குது, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த கன்றுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு பதிமூணுலேருந்து பதினான்கு மாத வயதுடைய முரா வளர்ப்பு கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. செம்ம குவாலிட்டியான கன்றுங்க. வெள்ளை வால் கன்று, நல்ல ஒரு க்யூட்டான ஒரு அழகான ஒரு வால் அமைப்போடு, நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தோடு, ரொம்ப சாதுவான குணத்தோடு இந்த முரா கன்று விற்பனைக்காக இருக்குங்க. பல் போடாத கன்று, இன்னும் ஒரு மூன்று மாதம் வரைக்கும் டைம் பிடிக்கும் சினை வர்றதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதான் ஒரு மூணு நாலு மாதத்துக்குள்ளார பருவத்துக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. நல்ல குவாலிட்டி கன்று, நல்ல பால் வர்க்கமான தாய் மாட்டிடமிருந்து பெறப்பட்ட கன்று அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல ஒரு அழகான கன்றாக இருக்குது, பொறுமையான கன்றாக இருக்குங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்கும். எருமெல்லாம் வந்து எல்லாத்தையும் பார்க்குங்க, ஏ டு செட் எல்லாத்தையும் பார்க்கும் எருமெல்லாம். மாட்டோட குணம் எப்படி இருக்குது அப்படின்றது தான் ரொம்பவும் முக்கியம். ரொம்ப சாதுவான கன்று அப்படின்றாங்க. நல்ல குவாலிட்டியான ஒரு முரா கன்றுங்க. முரா வளர்ப்பு கன்று வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணலாங்க. இந்த கன்று விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. கோயம்புத்தூரில் இருந்தாலும் எங்கே கேட்டாலுமே மாட்டு டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான மடியை செப்பரேட்டாக காட்டிருப்பாங்க. நல்லா ஒரு ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு நல்ல காம்பு வளங்க. அந்த மாடு வந்து ஒரு ஒரு மாடு ஒரு ஈத்தாகி திரும்பவும் சினை பிடிக்கும்போது எந்த அளவுக்கு காம்பு வளம் இருக்குமோ அந்த அளவுக்கு அற்புதமான காம்பு வளத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வளர்ப்பு கன்றுங்க. இந்த கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் முப்பத்தோராயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி முப்பத்தோராயிரம் விலையை அனுசரித்து இந்த கன்று நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.